எறும்பு வேற அங்கங்க கடிக்குது.
உங்களாலதான் எல்லாமே வந்துச்சு. பல்ப் வாங்காத. அது இப்படி பண்ணக்கூடாது.
கேமராமேன் கேமரா போட்டுட்டு ஓடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சோறு தான் முக்கியம்.
இருக்குது.
இப்படி இப்படி பண்ணி பண்ணு.
கண்டா அது இப்படி பண்ணக்கூடாது.
அதுதான் நல்லா பளிச்சுன்னு தெரியும். நீ தான் கலரே தெரியாது.
நீ மட்டும் அவன் வெங்காயம் தான் உரிக்கணும்.
தக்காளி தோலை உரிக்க,
தக்காளி தோலை உரிக்க முடியாது. பிரியாணி வெங்காயம் முடியும். அக்கா சும்மா இருக்கா, தக்காளி தோலை உரிக்க முடியும்.
எப்படி காய் இந்த இலையை மட்டும் இருந்து இதெல்லாம் அரைச்சிருவாங்கக்கா?
இது எல்லாமே அப்படியே லைட்டா வறுத்து அரைச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும்.
தெரியல.
பிரியாணினா வாசனையா இருக்குதோ
தெரிஞ்சு பல்ப் வாங்காத.
பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் இங்க இருக்கு. ஆளாளுக்கு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம பிரியாணி செய்ய போயிடலாம்.
பாருங்க, இப்போ நான் புதினா தழை பொரிச்சிட்டு இருக்கேன். இவங்க வந்து இஞ்சி வந்து தோல் சீக்கிட்டு இருக்காங்க.
இஞ்சி.
அடுத்து
ஏன்னா வெங்காயம் தொளிச்சிட்டா சும்மா தான்.
உங்க ஒர்க் முடிஞ்சா?
என் வேலை முடிஞ்சிச்சு, நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபினிஷ் பண்ணிட்டோம். தோலை வேலை ஈஸியாக இருக்கும், அந்த வேலையை மட்டும்தான் எடுக்கும்.
தோலை உரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு வராங்க.
சரி.
வெங்காயம் உரிக்கிறீங்க அழுவுறது பாரு. இப்போ வெங்காய தோல் அழுகுது.
தோல் அழுகுது.
இஞ்சி பூண்டை கழுவி எடுத்துக்கலாம்.
தக்காளி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எடுத்திருக்கோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி சாந்தா எடுத்துக்க போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரியாணின்னு ரெடி பண்ணலாம். அதுக்குள்ள நாங்கள் டயர்ட் ஆயிடுமா? ஸோ வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஏற்றி போகலான்னு டீ டைமுக்கு வந்திருக்கோம். டீ குடிக்க போறோம்.
எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்வீட் சாப்பிட்டு ஆரம்பிப்போம். அதனால நாங்க டீ சாப்பிட்டு ஆரம்பிக்கிறோம்.
பார்வதி கடை பணியாரம், பார்வதி கடை டீ. எங்க நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா பார்வதி கடைன்னு ஒரு கடை இருக்கு. அது ரொம்ப ஃபேமஸான கடை. அந்த கடையில வந்து பணியாரம் வந்து நல்லா பெருசு பெருசா போடுவாங்க. அது கூட பாத்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தருவாங்க. அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இப்போ டீ மார்க்கெட்டிங் பண்றீங்க, இல்லை அந்த அக்காவுக்கு பணியாரம் கடைக்கு மார்க்கெட்டிங் பண்றீங்க, பிரியாணி மார்க்கெட்டிங் பண்றீங்களா?
நேர்ல பார்வதி கடையிலேயே போய் ஒரு நாளைக்கு நம்ம
இல்ல, உங்க சேனலை வந்து மார்க்கெட்டிங் பண்ண ஆளை காணோம்.
வீடியோ
இதுல பார்வதி கடைக்கு வந்துட்டு வந்துட்டு ஓசியில மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க.
பாருங்க, நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதையெல்லாம் வந்து இப்போ அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம்.
ஹாய்.
தென்னை மர காத்துலாம் சூப்பரா இருக்கு. நம்ம இங்க தான் சமைக்க போறோம்னு நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் இடம்லாம் சூப்பரா இருக்கு. அதனால இந்த இடத்துல தான் சமைக்க போறோம்னு நினைக்கிறேன். கொண்டு வருவாங்க, இனிமே தான் அடுப்பு கொண்டு வர போறாங்க. நம்ம செட் பண்ண போறோம். நான் சொன்ன மாதிரி இங்க தான் கொண்டு வராங்க அடுப்பு. நம்ம இங்க தான் சமைக்க போறோம்.
ஒன்று ரெண்டு மூணு இருக்கும், தெரு போட்டுக்கோங்க. க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கும், ஆனால் போயிட்டே தான் இருக்குது. சரி, அந்த பாலை இடுமா போதும். இதுக்கு மேலே என்ன வர வச்சுட்டு அப்படியே எல்லாரும் உள்ளி மட்டும் வர தக்காளி வர வச்சு எடுத்துட்டு போட்டுக்கோ.
சுத்தமான மரச்செக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப பட்டை கிராம்பு போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு போட்டு
இதுல பாத்தீங்கன்னா பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து அரைச்சி வச்சிருக்கோம்.
கொத்தமல்லி தழை,
இதை நம்ம இப்போ போட்டுடலாம்.
சொம்பு தண்ணி போட சொம்பு இதில் கழுவி விட்டு வச்சுக்கலாம்.
கொஞ்சமா பெரிய வெங்காயம் கொஞ்சமா போட்டுக்கலாம். தக்காளி. நாங்க பாத்தீங்கன்னா காட்டுல வந்து இன்னைக்கு பக்ரீத்துக்காக ஸ்பெஷலா பிரியாணி சமைக்கலாம்னு இங்க வந்தோம். ஆனா இங்க பயங்கர காத்து அடிச்சிட்டு இருக்கு. தென்னந்தோப்பு பக்கத்துலயே நிறைய இருக்கு. ஸோ அதனால காத்து பாத்தீங்கன்னா நல்லா வேகமா அடிக்குது. அடுப்பெல்லாம் அனல் பறக்குது. அனல்ல நிக்கவே முடியல.
வாசம் வர சூப்பரா இருக்குது.
அது என்ன ஒளிஞ்சிருக்காங்களா?
ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க.
காத்து நல்லா வாங்கிட்டு
காத்து வாங்கிட்டு இருக்கிறோம்.
பிரியாணி செய்யறதுக்காக இப்போ நம்ம ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இது வந்து இப்போ நம்ம அலசி பிரியாணிக்காக எடுத்துக்க போகிறோம்.
சிக்கன் வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. பிரியாணிக்கு தேவையான பீஸ் வந்து கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ போட்டுடலாம்.
ஆ பார்த்து பார்த்து வீடியோல
வீடியோலா
அம்மா இல்ல இன்னும் மசாலாலாம் போடலையா? ஆ
பாருங்க, இப்போ மஞ்சத்தூள் போடுறோம்.
சிரிச்ச மாதிரி சொல்லணும்.
மஞ்சத்தூள் போடுறோம்,
அடுத்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
கல்லுப்பு.
சத்து நிறைந்தது கல் உப்பு தான். நீ சொல்லு.
ம் நான் சமைக்க ஆரம்பிச்சா எல்லாரும் வாயிலையும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு காரி தானே?
நான்சென்ஸ்.
உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறீங்க. இது ஒரு விளையாட்டு. இதுக்கு பேர் ரீல்ஸுங்கிறீங்க.
அவங்களே அவங்களே நாங்களே தான், எங்களை நாங்களே தான், யாரும் கேவலப்படுத்திக்க கூடாதுல்ல.
ஆமா,
அடுத்தையும் பேசக்கூடாது இல்லையா? அதுக்காக நமக்கு நாமே பேசிக்கிறது.
அடுத்தவங்க பேசி நாங்களே பேசிக்கிறோம். சரியா? உப்பு காரெல்லாம் எப்படி இருக்கு மூணு பச்சல்ல
உப்பே இல்ல, போடுங்க போடுங்க.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம்.
மசாலாலாம் நான் போடவே இல்ல.
கறி வந்து பார்க்க செம்மையா இருக்கு இப்பவே. இதுல நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். பிரியாணி மசாலா
மல்லித்தூள் சாப்பாட்டில் சாந்து ஓட்டின மாதிரி இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மல்லித்தூள்,
கொஞ்சமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊத்தியாச்சு. இந்த சாந்தெல்லாம் நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு வேகட்டும்.
மல்லித்தழை பாருங்க கொஞ்சம் போட்டுக்கலாம் அதோட வாசத்துக்காக. இதுதான் இயற்கையை. காய்கறி கூட நம்ம அலசிட்டு தான் அரியணுமே.
அரிசி வேகறதுக்கு தேவையான தண்ணி இதுல ஊத்தியாச்சு. இப்ப வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டுன்னு தட்டு போட்டு மூடிடலாம்.
ம்
தண்ணி எல்லாம் கொதிச்சு முடிக்கிறதுக்குள்ள இது எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு
இருங்க இருங்க, நானும் வந்துடுறேன்.
சீக்கிரமா வாங்க போலாம், போய் பிரியாணி ரெடி பண்ணலாம், வாங்க போலாம்.
வாங்க வாங்க. ஆ தென்னை மரத்தை காத்தெல்லாம் வாங்கி சுத்தி பார்த்துட்டு அதுங்களும் போயிடலாம். ஏன்னா தண்ணி சுண்டி போய் அப்புறம் கறி மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, சாப்பிட முடியாது என்னால வேற. அப்புறம் மட்டையில பாம்பு தொங்குற மாதிரியே இருக்குது, அதனால வந்துருங்க சீக்கிரமா போயிடலாம்.
காத்து வேகமா அடிக்குது, மட்டை எல்லாம். ஆக்சுவலி தென்னை மரம் தோப்பு அப்படின்னாவே நிறைய புழு பூச்சிகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
உழுவுற மாதிரி இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க தென்னை மட்டை தொங்கிட்டு இருக்குது. எங்க பாம்பு கீம்பு தலைகீழ தொங்குதோ தெரியல.
தென்னை மட்டும் தொங்குதோ இல்லையோ பாம்பு தான்
ஆனா பாம்பு கீழ அப்படி தொங்குச்சு அப்படின்னா எங்களை வேணா கேமராமேன் கேமரா போட்டுட்டு ஓடி
போட்டு ஓடிடுவாரு.
ஓடிடுவாரு.
அதுக்கு முன்னாடி நாமளும் அவர் கூட சேர்ந்தே ஓடிடுவோம்.
ஏன்னா கேமரா ஆன் பண்ணல, இருங்க ஆன் பண்ணிக்கிறேன்.
ஆன் பண்ணவே இல்லையா?
இவ்வளவு நேரம் பேசுறதுல வேஸ்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா தென்னை மரத்தை காத்தெல்லாம் வாங்கிட்டு திரும்ப நம்ம பிரியாணி சுத்தி நிக்கிற மாதிரி வந்தாச்சு. உள்ள வந்து தண்ணி கொதிச்சுச்சு என்னன்னு ஓபன் பண்ணி பாத்திரலாம்.
இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
ஆ, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
அடுத்தது வந்து நம்ம அரிசியை போட்டு ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சா பிரியாணி ரெடி. டேஸ்ட் பார்க்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு தான் மூடி வைக்க முடியும்.
இப்ப இப்ப வந்து தண்ணி நல்லா கொதிச்சிச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது.
இந்த டைம்ல வந்து காரமும் உப்பும் கரெக்டா இருக்கான்னு சொல்லி பாத்திரலாம். டேஸ்ட் வந்து அக்கா பாப்பாங்க. பாத்து சுட்டு சுட்டு புரியுது சவுண்ட் கேக்குது. அப்படியே ஒரு டம்ளர் ஊத்தி கொடுத்தா குடிச்சிருவோம். காரம் போதுமாக்கா?
என்ன இருக்குது? காரம் கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சப்புன்னு இருக்கட்டும். வேணும்னா பச்சை மிளகா ரெண்டு குழம்பு போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கா?
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்களா அங்க வந்து பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. வெயில் அதிகமா இருக்கா, சரி வேப்பமரத்தடியில காத்து வாங்கலாம்னு வந்து நின்னுட்டு இருக்கோம்.
ஆமா, அங்க வெயில்ல வந்து அனல் காத்து பயங்கரமா வீசுது.
வந்து காத்து நல்லா ஜில்லுன்னு இருக்கா.
இங்க வேப்ப மரத்து நிழல் வந்து குளு குளுன்னு இருக்கும்னு நினைச்சு வந்தேன். ஆனா இங்க வேப்ப மரமே ஆடாம இருக்குது.
உங்க கூட ஜாயின் பண்ண வந்து இன்னொருத்தர் வேறு வராங்க.
என்ன பேசுறீங்கன்னு அங்க இருந்து கேட்கல. இங்க வந்து
கேட்டிங்களா?
கேட்கலையே, பேசுங்க.
பிரியாணி ரெடியாப்பா?
பொய் சொல்லக்கூடாது அப்படின்னா என்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணும். அப்பதான் நான் பொய் சொல்ல முடியும். நீங்க என்ன கூப்பிடாம வரணுமா இல்லையா? நீங்க உண்மையதான் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சு நானும் மாறிட்டேன்.
இப்போ வந்து நம்ம டேக் வந்து எடுக்கிறோம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு இப்போது, சரியா? வெந்துட்டுருக்கு. அதுக்காக வந்து வந்து காற்று வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெடி ஆயிடுச்சு.
சேம் அதே மாதிரி இப்போ சொல்லணும், ஓகேவா?
பிரியாணி வந்து
இப்போ இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சா இல்லையா? இப்போ
ரெடி ஆயிட்டே இருக்கா? ரெடி ஆயிட்டே இருக்கு.
இப்போ வாசம் வருதா உங்களுக்கு?
ஆ, வாசம் வருது.
இப்படி பச்சை போய் பேசுகிறீ, எவ்வளோ காசு
அரிசி கழுவி எடுத்தாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. இப்ப நம்ம நல்லா வேகட்டணும், மூடி வச்சிடலாம்.
A few minutes later.
Part off. Biryani ready ஆயிடுச்சு. ஃபுல்லா ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் தண்ணி ட்ரை ஆயிடுச்சான்னு. பிரியாணியில இருந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் இருக்கு. இப்போ நான் வந்து நெருப்பு எடுத்து போட்டு தம் போட்டுடலாம். சும்மா தக தகன்னு இருக்குது. காற்று வேற பயங்கரமா அடிக்குது.
போதும்.
சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாழை இலையை எடுத்துட்டு பிரியாணி அப்படியே லைட்டா ஒரு கிணறு கிளறி விட்டுடலாம். வாவ், ஓப்பன் பண்ணும் போதே வாசனை சும்மா மணமணன்னு மணக்குது. பக்ரீத் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி பிரியாணி நல்லா ஆவி பறக்க இருக்கு. இப்போ தட்டில் அள்ளி போட்டு டேஸ்ட் பார்த்துடலாம்.
டேஸ்ட் பாருங்க. வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்றாத,
செம்மையா இருக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
பிரியாணி வந்து செம்ம சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய காத்தடிக்குது. ரொம்ப காத்தடிக்கிற சவுண்டு தான் கேக்குன்னு நினைக்கிறேன் கேமராவில். அதனால கத்தி பேச வேண்டியதா இருக்கு. சரி, எப்பவும் போல நம்ம சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இருங்க இருங்க,
சப்போர்ட் பண்ணி
ஒரே மாதிரி தான் சொல்லணும்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.
Okay friends, biryani செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். சொல்லுங்கள்.
நான் மட்டுமா?
காலையில் ஒன்பது மணிக்கு வருவது, மூணு வேலைக்கு போய் உணவிடை வேலை ஒரு மணி நேரம், டிக்டாக் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம்,
ஆமா
ஆமா, பண்ணல இன்னைக்கு.
செல்ஃபி எடுக்க ரெண்டு மணி நேரம்.
டயலாக் சொல்லலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை போங்க.
அது என்ன அவங்க சொன்ன டயலாக் சொல்ல போறீங்க, எனக்கு தேவையில்லைங்கிறீங்க.
சரிங்க நல்லா சரி.
அம்மா சொல்லியிருக்காங்க,
என்ன பாம்பு எட்டி பார்க்கும், பல்லி எட்டி பார்க்கும் அப்படின்னு இருக்கிறாரு.
இல்ல அது வந்து வீட்டுக்கு முன்னாடி தென்னை மரத்து போட்டாவே பாம்பு வந்துரும் பிள்ளைங்களா. ஏன்?
செம்மையா சொல்றேன், எங்க பேசுனாலும் பேசுறேன், கல்ல படாம நீ.
யார் சாமி?